வாங்க மேடம், பக்கத்தில். ஆ ஓகே மேடம், ஓகேண்ணா.
ஏங்க அந்த பூ கொடுங்க, பூ பூ.
ஆ பூ
அது எல்லாருக்கும் காட்டுங்க, எல்லாருக்கும் காட்டுங்க. இந்தாம்மா கற்பூரம்.
ம் ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் கை நீட்டாத, கை நீட்டாதண்ணா. அண்ணா அந்த ஸ்ட்ரீட் மேலே நான் நான் திரு ஓகேண்ணா.
வணக்கம். நான் வந்து என் பேர் அந்தோணி அம்மாள். நான் லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த சாந்தி நகரில் வசிக்கிறேன். இங்கே இந்த லாஸ்பேட்டையில் ரொம்ப நாளாக குடி தண்ணீர் பற்றாக்குறையாக இருந்தது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் மக்கள் எல்லாம் தண்ணிக்காக. அதனால் வந்து நாங்கள் எம்எல்ஏ சார் கையில் போயிட்டு ஒரு கோரிக்கையாக வச்சோம்.
கோரிக்கை வச்சு
தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது சார், வரலன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு உதவி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம்.
வரலன்னு சொல்லி
சார் என்ன சொன்னார், நான் உடனே பேசினாங்க.
செய்கிறேன்னுட்டு இப்போ செஞ்சு கொடு.
பேசிட்டு உடனே யார் யார்கிட்ட பேசணுமோ அதிகாரிங்கிட்ட பேசி உடனே இதை கட்டி திறப்புழாவும் செஞ்சு கொடுத்துட்டாரு.
தண்ணி நல்லா வருது, ஃபோர்ஸாக வருது.
ரொம்ப தண்ணி நல்லா வருது.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. ம் எம்எல்ஏ அண்ணன் நல்லா நாங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறாங்க.
எம்எல்ஏ அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். செஞ்சு கொடுக்குறாங்க, மக்கள்ல ஒருத்தவராக இருக்கிறாங்க.
ஆமாம் மக் ஆமாம் மக்களோட ம ம் ஆ
அவங்க தான் வருஷம் வருஷம் அவங்க தான் கெளிக்கணும், அவங்க தான் முன்னாடி வரணும். ஓட்டில் எல்லாமே கேட்கறது எல்லாமே செய்கிறாங்க.
எல்லாத்தையும் கேட்கறது எல்லாத்துக்குமே செய்கிறாங்க.
எங்கள் வீட்டு அண்ணன் தான் அவங்க.
ம்
அண்ணி மகளிர் இதில் அண்ணி
எம்எல்ஏவும் நாங்கள் நினைக்கவே இல்லை. எங்களுக்கு அண்ணன் தான் அவங்க.
ஆமாம்
இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் பெண்களுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப்
எல்லா உதவியும் எங்களுக்கு பண்ணுறாங்க.
ம் அண்ணி அண்ணன் ரெண்டு பேருமே நாங்கள் சொல்கிற குறைகள்லாம் கேட்டு அவங்க எங்களுக்காக எங்கள் கூடவே இருந்து வாழ்ந்து எங்களுக்கு எல்லாமும் செய்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. எங்களோட எங்க த இதாக இருக்கிறாங்க, மக்களோட மக்களாக இருக்கிறாங்க.
மக்களோட மக்களை எங்களெல்லாம் ஒரு அண்ணன் தங்கச்சியை தான், அக்கா தங்கச்சி அண்ணன் அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க.
அண்ணன் தங்கச்சியா பதம்.
எம்எல்ஏ அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.